வணக்கமுங்க. ஒரு கதை ஒண்ணு கேட்டேன். செம இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தது. ஒரு நிமிஷத்துல சொல்றேன், கேட்டுட்டு போங்க.
என்னடா இது? ஆசியா மேப்புல எல்லாமே காலனி நாடு. ஆனா இந்த ஒரு இடம் மட்டும் ஃப்ரீயா? சுத்தி பார்த்தா ஒரு பக்கம் பிரிட்டிஷ், இன்னொரு பக்கம் பிரெஞ்சு. நடுவுல சிக்கிச்சு நம்ம தாய்லாந்து. எப்படி தப்பிச்சதுன்னு பாப்போம். மொத பிளான். தாய்லாந்து ஒரு பஃபர் ஸ்டேட்டா மாறிடுச்சு. அதாவது நானும் ஆக்கிரமிக்க மாட்டேன், நீயும் பண்ணாதுன்னு பிரான்சும் இங்கிலாந்தும் பேசிக்கிட்டு தாய்லாந்த ஒரு நியூட்ரல் கேப்பா வச்சுட்டாங்க. இரண்டாவது பிளான், அங்க இருந்த கிங்ஸ்லாம் செம்ம ஸ்மார்ட். கிங் ஐந்து அடிமைத்தனத்தை ஒழிச்சார். ரயில் போட்டாரு. நாங்க ரொம்ப மாடர்ன், எங்களுக்கு நீங்க ரூல் பண்ண தேவையில்லைன்னு யூரோப் கிட்ட சொல்லி சாமர்த்தியமா சமாளிச்சாரு. மூணாவது பிளான். ஆனா சும்மா தப்பிக்கல. பிரான்ஸையும் பிரிட்டனையும் சமாதானப்படுத்த லாவோஸ், மலேசியா பக்கத்துல இருந்த சில ஏரியாக்களை விட்டு கொடுத்தாங்க. தாய் நாட்டை பாதுகாக்க ஓரத்துல இருந்ததை கொடுத்தாங்க. இந்த அட்டேங்கப்பா ஸ்ட்ராட்டஜிஸால தான் சியாம் இன்னைக்கு வரைக்கும் சுதந்திர நாடுன்னு கெத்தா இருக்கு. இத பத்தின முழு விபரம் தெரிஞ்சுக்க கீழ உள்ள வீடியோவை கிளிக் பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த இன்ட்ரெஸ்டிங் விஷயத்த உங்க நண்பருங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.